பணம் ஒரு இடத்துல தூங்குனா அது செத்து போகும். நீங்கள் கஷ்டப்பட்டு சேமிக்கிற காசு உங்களை ஏமாத்துதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? பாதுகாப்பானதுன்னு நம்ம நினைக்கிற அந்த ஜார் தான் உங்கள் முன்னேற்றத்துக்கே எதிரி. எப்படின்னு இந்த தாத்தாவோட கதையில் பார்ப்போம். ஒரு விவசாய கிராமத்தில் ஒரு பெரியவர் இருந்தார். எல்லாரும் அவரை சோம்பேறின்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் வேலைக்கு போகாமல் எப்போதும் ஒரு பழைய சேரில் உட்காந்து தூரத்தில் இருக்கிற வானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அவருக்கு எக்கச்சக்கமான கனவுகள். ஒரு நாள் கடை வைப்பேன், ஒரு நாள் நிலம் வாங்குவேன், மாடு வாங்குவேன்னு சொல்லிட்டு கஷ்டப்படாமலே கோடி கோடியாக சம்பாதிப்பேன்னு சொல்லுவார். ஆனால் அந்த ஒரு நாள் வரவே இல்லை. மக்கள் அவரை பார்த்து பரிதாபப்பட ஆரம்பி அவரோட மனைவியும் வாழ்க்கை வெறும் கனவுல இல்லை, வேலையில தான் இருக்குன்னு சொல்லி சலிச்சுக்கிட்டாங்க. காலம் போச்சு. ஒரு நாள் அவரோட பேரன் வெறும் காலோட வந்து, தாத்தா பசிக்குது, ரொட்டி இருக்கான்னு கேட்டான். பாட்டி கபோர்டை திறந்து பார்த்தா அது காலி. அப்போதான் தாத்தாவுக்கு அந்த வழி புரியுது, வெறும் கனவுகளால வயித்தை நிரப்ப முடியாதுன்னு. அடுத்த நாள் கா மனசுல ஒரு பாரத்தோட வேலை. சூரியன் முதுக சுடுது, கைகள் எல்லாம் புண்ணாகுது. இது வேலை இல்லை, ஏதோ சங்கிலியால கட்டி போட்டு மாதிரி இருக்குன்னு உணர்றாரு. வந்த காசு எல்லாம் செலவுக்கே சரியா போகுது. அப்போதான் ஊர்ல இருக்கிறவங்க சொன்ன சேமிப்பு தான் பாதுகாப்புங்கிற பேச்சை நம்பி ஒரு கண்ணாடி ஜாரில் காசை சேர்க்க ஆரம்பிக்கிறாரு. பட்னியா இருந்து புது செருப்பு கூட வாங்காம ஒவ்வொரு காசா அந்த ஜாரில் போடுறாரு. பாட்டி கேட்குறாங்க, பசியோடு இருந்துட்டு எதுக்கு இந்த சேமிப்புன்னு. தாத்தா பின்னாடி புரியும்னு சொல்லிட்டு அந்த ஜாரை நிரப்புறாரு. ஜார் நிறைஞ்சிடுச்சு. ஆனால் குடும்பம் பட்னியாக இருக்குது. ஜாரில் காசு நிறைஞ்சதும் சந்தோஷமாக மார்க்கெட்டுக்கு போகிறாரு. மூணு மூட்டை சோளம் கேட்குறாரு. ஆனால் கடைக்காரர் காசை எண்ணி பார்த்துட்டு பொருளோட விலை ஏறிடுச்சு, இந்த காசுக்கு ஒன்றரை மூட்டை தான் வரும்னு சொல்கிறாரு. தாத்தா அப்படியே அதிர்ச்சியாகி நின்றுடுறாரு. ஏன்னா பணத்தோட மதிப்பு குறைஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்து திரும்ப திரும்ப காசை எண்ணுறாரு. ஆனால் அது வளரலை. அப்போதான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது. பக்கத்து வீட்டுக்காரங்க முட்டை பாலுன்னு விற்று நிம்மதியாக இருக்கிறத பார்க்குறாரு. பேரனோட பழைய யோசனை ஞாபகத்துக்கு வருது. கடைசி காசை எடுத்து சில மெலிஞ்ச கோழிகளை வாங்குறாரு. பேரன் சிரிக்கிறான். தாத்தா முட்டை ஃபேக்டரி கிடைச்சிருச்சுன்னு அந்த முட்டைகளை விற்று வர காசுல இன்னும் கோழிகளை வாங்குறாரு. இப்போ அவரோட முற்றம் முழுக்க காசு வளருது. தாத்தா கடைசியாக சொன்ன பாடம் இதுதான். பணத்தை சேமிக்கிறது கையில் இருக்கிற தண்ணி மாதிரி, அது தானாக ஒழுகிடும். ஆனால் அதை ஒரு விதையாக மாற்றி வளர விடணும். பணத்தை சேமிக்காதீங்க, அதை உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. இந்த பாடம் பிடிச்சிருந்தா தமிழ் தேரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.